ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஃபேமஸான ஒரு பலாப்பழங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச வெரைட்டி சித்து பலா, ஓகேங்களா? இந்த சித்து பலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலர், நல்லா டார்க் ஒரு காப்பர் ரெட்டு கலரில் வரும், ஓகேங்களா? இது வந்து இலையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாங்க. இலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காது மாதிரி மடிப்பு வரணும் கம்பல்சரி. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காது மடிப்பு வரணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இதுதான் சித்து பலா, இதுதான் ரெட்டு பலா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் உஷாராக நீங்கள் தான் வாங்கிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா காது மடிப்பு மாதிரி வரும் கம்பல்சரி. இங்கே பாருங்கள், வருது பாருங்கள் மடிப்பு மாதிரி, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இலை ட்விஸ்ட் ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இலையும் பாருங்கள், இங்கே ஒரு காது, இங்கே ஒரு காது, பட் ட்விஸ்ட் ஆகுதுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா சித்து ரெட்டு. இந்த பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரிஜினல் குவாலிட்டியான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்குனா தேவைப்படுச்சுன்னா தாராளமாக புக் பண்ணி வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 years ஆகும், ஓகே, ஈல்டு வரதுக்கு, ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லைன்னா புஷ்ஷியாகவும் இருக்குது. இதோட பெரிய பிளான்ஸ் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்க? மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.